வணக்கம் அண்ணா, என்ன இவ்வளவு குட்டிகள் இருக்கு?
வணக்கம்ண்ணா. ஆமாண்ணா, விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
எல்லாமே விற்பனை ஆயிருச்சா? அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட எவ்வளவு குட்டிகள்?
அண்ணா 8 குட்டிண்ணா.
8 குட்டி. 8 குட்டியுமே சேல்ஸ் விற்பனை.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எல்லாம் கொடியாடுகள் இருக்கா?
ஆமாம், 3 குடியாடுண்ணா. நான் 4 குட்டிண்ணா.
இதுல 3 கொடியாடு, 4.
4 குடியாடு இருக்குண்ணா.
இதுல கொடியாடுங்களா?
ஆமாம், ஒரு குட்டி இருக்கு பாருண்ணா.
இது கொடியாடு, இது 3, இது ஒண்ணுங்களா?
அதில் 3 குடியாடுண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது ஒரு கொடியாடு, இது ஒரு கொடியாடு.
ஆமாண்ணா.
கொடியாடுல என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
ஆனால் மொத்தத்தில் எல்லாத்துக்கும் ஆவரேஜ் போட்டு கொடுத்துருக்கேண்ணா. உங்களுக்கு 19 ரூபாய்க்கு. ஆஹா, தனித்தனியாக கொடுக்கலண்ணா.
தனித்தனியா கொடுக்கல. ஓ சரி, கொடியாடு ஒரு ரேட்டு
தனித்தனியாக ஊற்றோம்னா கொஞ்சம் கூட வரும்ண்ணா. தனித்தனியாக ஊற்றோம்னா கூட வரும்ண்ணா.
அப்படி, அதனால மொத்தமா பேசி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், நம்ம சேனல் பார்த்து வந்திருக்காங்க.
சரி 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 சரி
ஆமாண்ணா.
சேனலை பார்த்து வந்திருக்கிறோம்.
சரி. என்ன மொத்தமா எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
அண்ணா 19 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா.
மொத்தமா இது எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா 20 நாள் குட்டி இருக்குண்ணா. இதில் ஒரு ஆமாம் ஒரு மாதம் குட்டி இருக்குண்ணா.
20 நாள் குட்டி தான். ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் நம்ம வாரம் எவ்வளவு நம்ம வாங்கலாம்?
அண்ணா ஒரு வாரத்துக்கு ஒரு 50 குட்டி எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி, 20 நாள் குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் பராமரிக்கணும் இவங்க?
ஆனால் ஒரு மாதம் பால் போடணும்ண்ணா.
ஒரு வருஷம் பராமரிக்கணும்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
ம்,
இந்த மாதிரி குட்டிகள் வாரம் எனக்கு ஒரு 50 குட்டி 100 குட்டி வேணாலும் ரெடி பண்ணி தர முடியுமா?
ரெடி பண்ணி தந்துடுவேண்ணா.
ரெடி பண்ணி கொடுக்கலாமா?
ரெடி பண்ணிடலாம்ண்ணா.
Super super. Dindigul Muniyappan சொல்லியிருக்காரு, வாரம் 100 குட்டி வேணாலும் நான் ரெடி பண்ணி தரேன் இருக்காரு. இவங்க பாத்தீங்கன்னா கடம்பூர்ல இருந்து நம்ம சேனலை பாட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எல்லாம் எப்படின்னா இருக்கு உங்களுக்கு? சூப்பரா இருக்கா? ஓகே, வாழ்க்கை வளமுடன். ரொம்ப நன்றி. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வந்திருக்காரு நம்ம திண்டுக்கல் முனியப்பன். பாத்தீங்கன்னா ரெகுலர் சூப்பரான குட்டிகளை கொண்டு வந்திருக்காரு. இவங்க பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல பல வருடமாக விற்பனை செஞ்சிருக்காரு. இவங்க அப்பா பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் இங்க வந்துட்டு இருக்காரு. அப்பா இப்ப கொஞ்சம் காலம் ஆயிட்டாரு. ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஆமாம், இல்லை 6 மாதம் ஆகுது.
6 மாசம் ஆச்சு. 6 மாசம் காலமானதுக்கு அப்புறம் அந்த தொழில் அப்படியே நம்ம திண்டுக்கல் முனியப்பன் கைப்பற்றி நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு.
இன்னும் இவர்கிட்டே தான் எல்லாம் வாங்கிட்டு இருக்கலாம்.
அப்படிங்களா?
ஆமா,
சூப்பர் சூப்பர். இனிமேல் 20 தான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்கலாண்ணா.
ஆமாம்.
ஓகே, ஒரு அற்புதமான மனிதர் நம்ம முனியப்பன். இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம திண்டுக்கல் முனியப்பனை வந்து பாருங்க. அது குன்னத்தூர் சந்தையில பாருங்க. வேற எந்தெந்த சந்தையில பார்க்கலாம்?
ஆனால் திங்கக்கிழமை குணத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டிண்ணா, மதுரை பக்கம் வாடிப்பட்டினா, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை பார்க்கலாம்ண்ணா.
வாடிப்பட்டி, ஒட்டன்சத்திரம்,
நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் பாளையத்தில் பார்க்கலாம்னா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா முத்தூரில் பார்க்கலாம், விளவையில் பக்கம்.
ம்
சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே நரிக்கல்பட்டி பழனி பக்கம்.
அப்படி பார்க்கலாங்களா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை பரமத்தியூரில் பார்க்கலாம்ண்ணா. அப்புறம் திங்கக்கிழமை இங்கேயே வந்து பார்க்கலாம்.
ஓகே ஓகே, இங்கே வந்துருவீங்க.
ஆ, மற்ற நாளில் பார்க்கணும்னா இடையில பார்க்கணும்னா வீட்டுக்கு வாங்க எடுத்துக்கலாம் திண்டுக்கல்.
சரி சரி, ஓகே.
ஆனால் டெலிவரி இல்லைண்ணா.
டெலிவரி கிடையாது, அதை சொல்லிருங்க.
ஆமாம், டெலிவரி கிடையாது. ஆமாம், டெலிவரி கிடையாது. நேரில் தான் வரணும்.
டெலிவரி கிடையவே கிடையாது.
ஆமாம், நேரில் தான் வரணும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆமாம்.
உங்க பேர் சொல்லவே இல்லை.
ஆமாண்ணா.
ராஜேந்திரன். அண்ணா உங்க பேரு?
நம்ம பேர் ஈரண்ணங்க.
ஏ ஈரண்ணா.
ஈரண்ணன்.
சூப்பரா இருக்கு பேரு, வித்தியாசமா இருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.